வணக்கம் சார்.
ஹலோ வணக்கம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஐயா சரி சரி, ரிட்டையர் ஆகிட்டே எப்படி என்ன செய்ற?
என்ன நம்ம பிஸ்னஸ் தான், நம்ம என்னத்தைங்க ரிட்டையர்டு என்ன, நமக்கு லைஃப் லைஃப் முடிகிற வரைக்கும் வண்டி ஓடும், அவ்வளோதான்.
சரி, நானும் முப்பத்தி மூணு நானும் முப்பத்தி மூணு தான் வேலையை பார்த்து வீட்டில் உட்காந்தாச்சு. ஆமாம், மற்ற வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா?
நல்லா இருக்கா?
இவனும் நானும் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து லெவன்த் வரைக்கும் ஒன்றாவே படித்தோம்.
சிஸ்டர்
ஸ்கூலுக்கு போகும்போதும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம். எங்கேனாலும் ஏன் பசங்களாம் எங்களை எப்படி கேலி பண்ணுவாங்க தெரியுமா? புருஷன் பொண்டாட்டி வராங்கடா அப்படின்னு தான் கேலி பண்ணுவாங்க அந்த காலத்துல. அந்த அளவுக்கு எங்கே போனால், ஏன் இன்டர்வல்ல ரெஸ்ட் ரூம் போகும்போது கூட ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு ஒன்றா வருவோம். அந்த அளவுக்கு பெட்டு நாங்கள் ரெண்டு பேரும்.
அடுத்தப்பல இன்னொன்று என்னென்னா, நான் என் வீடும் சரி அவங்க வீடும் சரி ரெண்டு பேரும் ஒரே முறை சொல்லி தான் கூப்பிடுவோம். அதாவது எங்கள் அம்மா அப்பா அம்மா அப்பா தான் சொல்லுவோம், நானும் அதே மாதிரி சொல்லுவேன். அதே மாதிரி அவங்க வீட்டில் அத்தான் தான் நான் சொல்லுவேன், இவனும் சொல்லுவான். நாங்கள் அந்த அளவுக்கு ஆமாம் இது நாங்கள் இத்தனை வருஷமாக என்ன பிரேம நல்லா சந்தோஷமாக இருக்கோம்.
எல்லாம் ஒரே உறவு முறை. ஆமா, அப்படியே சொல்லிட்டு இருக்கோம். ஃபேமிலி ஃப்ரெண்டாவே இருக்கோம் தொடர்ந்து.
ஆமாம், இன்னும் தொடரணும், வாழ்நாள் முடிக்க தண்ணி. ஆமாம்
ஏய் ஞாபகம் இருக்கா, குற்றாலம் போகும்போது நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர், சிவாஜி படம் பார்க்க மாட்டேன்.
ஆமாம், அருணோதயம்.
கலைவாணர் அரங்கத்துல வசந்த மாளிகை படம் ஓடிச்சு, ஞாபகம் இருக்கா? நீ தான் என்னை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போன.
ஆமாம், கூட்டு போனேன்
அதுக்கு பிறகு தான் நான் சிவாஜி கணேசன் படமே பார்க்க ஆரம்பிச்சேன்.
பார்க்க ஆரம்பிச்சு.
அதுக்கு முன்னால் வரைக்கும் நான் எம்ஜிஆர் ரசிகர் தான்.
ம்
எம்ஜிஆர் படம் ஃபைட் ஹீட், அது ஜெய்சங்கர் படம், அதான் எனக்கு ரொம்ப பிடித்தமான படம்.
நல்லா இருக்கும். சண்டை நல்லா இருக்கும். திரும்ப இது வசனங்களாக இருக்கும்.
ஆமா, நீ தான் வந்து என்னை கட்டாயப்படுத்தி சிவாஜி கணேசன் படத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு போய் பார்த்தோம், ஞாபகம் இருக்குல்ல?
ம் ஆ ஓகே, அவருக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குது.
ஆமா, கலைவாணர் அரங்கம்.
ஆமாம்
மேல எஸ்டேட் மேல கூட்டு போனார்ல வாத்தியாரு.
ஆமாம், தேனருவி மேலே கா இது அட்டை அட்டை கடிச்சிது.
ஆமா, காலில் பூரா அட்டை அட்டை கடிச்சு எல்லாத்துக்கும் ஆளுக்கு கொஞ்சம் மூக்கு பொடியை கொடுத்துட்டு போல.
ஆமாம், மூக்கு பொடி சேக்கா, ஆமாம் சீக்கா மூக்கு பொடி எல்லாம் போட்டு கொண்டாந்து.
அதெல்லாம் ஏய் இன்னொன்னு யாருக்குடா அந்த ஒரு கொச்சிக்காய் பறிச்சு கொடுத்தது நல்லா இருக்கும் இனிச்சு சாப்பிட்டு சேட்டை பண்ணிட்டே வந்தான் ஒருத்தன். சண்முகராஜ், இருதயராஜா சண்முகராஜாவா?
இருதயராஜ் இறுதி இருதயராஜ் இருதயராஜ் இருதயராஜ்
இருதயராஜுக்குன்னா கொடுத்து சிரிப்பா இருக்கும் சாப்பிட்டு அவன் கடந்து கலர்னா. அதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள் என்ன?
ஆமாம், புத்தூருக்கு சைக்கிளில்
சரி சரி. சைக்கிள் நம்ம ராமசாமி சார் தோட்டத்துல போய் கொய்யாப்பழம் பறிச்சு தின்னு எவ்வளோ ஜாலியாக அதெல்லாம் என்ன.
ஆமாம். அடுத்தது திருச்செந்தூருக்கு சைக்கிளில் போகலையா?
சைக்கிள்ல நடந்து சைக்கிள்லேயே போறது.
ஆமாம், போயிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருந்தோம்.
அதுக்கு ஒரு வீக்லி சண்டே சண்டே ஆத்தூருக்கு குளிக்க போவோம்ல சைக்கிள்ல தூத்துக்குடில இருந்து.
ஆற்றுல குளிக்க போவோம். அடுத்தாப்புல எப்படி நான் மிச்சரா குளிக்க எப்படி ஒன்று தேடி வந்துடுவேன்.
ஆமா, இன்டர்வல் டைம்ல கூட வந்து நிப்பேன்.
ஆமாம்.
பதினொன்று பதினொன்றரை மணி சாப்பாடு டைம்ல கூட வந்து நிப்பேன்.
என்ன ப என்ன படித்து முடிச்சு பத்து வருஷம் ஊரை சுற்றிட்டேன், எங்கெல்லாமோ போனோம். ஆனால் ஒரு நாள் சும்மா இருக்கலை. டெய்லி வேலை தான். என்னைக்கு வேலை இல்லாத நாளே கிடையாது. ஏதாவது ஒரு கம்பெனியில் ஏதாவது ஒரு இடத்துல ஜாப்பில் இருக்கும். இது எனக்கு இந்த வேலை பிடிக்கல, ரெண்டு நாள் சும்மா இருக்கணும், நாளைக்கு வேறு பக்கம்லாம் வந்து சோழியே கிடையாது. ரெகுலராக நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன் இன்னைக்கு வர. இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆனாலும் வீட்டில் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு.
இன்னொன்னு ஞாபகம் இருக்கு, கடவுள் சார் கொஞ்சம் வேலை செய்யும் போது அவர் பையன் வீட்டுல லைட்டு பிரைட்டா வேணும்னு சொல்லி ரெண்டு சோக்கு மாட்டி கொடுத்து.
ஆமாம், ரெண்டு ஜாப் கொடுத்தா அடுத்தாப்புல அத்தானும் நட்புடன் நம்ம எல்லாம் ஒன்று சேரணும்.